வேகமாக போய் என்னங்க சாதிக்க போகிறோம்? எதையுமே வேகமாக போகிறதுனால யாராவது கொண்டாடுவாங்களா? கண்டிப்பாக யாரும் கொண்டாட மாட்டாங்க, திட்ட தான் செய்வாங்க. ஒரு வேதனையான ஒரு செய்திங்க. திருப்பூரில் அவினாசி ரோட்டில் ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் இரு இளைஞர்கள் வந்து ச அங்கே சம்பவ இடத்துலேயே உயிரிழந்துறாங்க. பைக்கில் போய் ஒருத்தர் பேர் வந்து நிசாந்த், இன்னொருத்தர் பேர் வந்து கிருபாகரன் ஆகிய இருவர் வந்து இறந்து போயிறாங்க. அவங்களோட சடலத்தை வந்து அவினாசி அரசு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. அங்கே அவங்க பெற்றோருக்கும் வந்து தகவல் கொடுத்துறாங்க. என் பெற்றோருக்கு தகவல் கொடுத்த உடனே தன்னோட மகன் இறந்து போன செய்தி கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சியாகி தன்னோட மகனை கடைசியாக ஒரு முறை பார்க்கணும் அப்படிதாக போய் அவங்க மகனை பார்த்துட்டு வெளியே வந்து காரில் வந்து நிசாந்தோட தந்தை சக்திவேல், சுதா ஆகிய இருவரும் வந்து ஏற்கனவே தயாராக வச்சிருந்த விஷத்தை குடித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தன் ஆசை ஆசையாக வளர்த்திய மகன் தற்பொழுது தன் கூட இல்லை அப்படிங்கிற வேதனை வந்து ஒரு சொல்ல முடியாத துயரங்க. யாராலுமே அது அது ஏற்றுக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. அந்த கொடுமையை அந்த தாய் தந்தை வந்து அனுபவிச்சதுனால வந்து விஷம் கொடுத்து தற்கொலை செஞ்சுட்டாங்க. அந்த காணொலி வாயிலாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி தாங்க, தயவு செய்து வேகமாக போகாதீங்க. உங்களுக்காக குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லாம் காத்துட்ருக்காங்க. நம்ம வேகமாக போய் எதையுமே சாதிக்க போகிறதில்ல. நான் ரொம்ப ரொம்ப ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கேட்குறது என்னென்னா, வேகம் நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரு சந்தோஷத்தை தரவே தராது. மற்றவங்கள்ட்ட வந்து கெட்ட பேர் தான் உண்டாக்கும். இப்போ ஒரு குடும்பமே இல்லை, வேகமாக போன ஒரு காரணத்துக்காக வந்து ஒரு குடும்பமே இல்லைங்கிற துயரச் செய்தியை பகிர்ந்துக்கிறதுல வந்து எனக்கு பயங்கர மன உளைச்சலாக இருக்குது. வேகம் ஸ்போர்ட்ஸில் அதுக்கு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கெல்லாம் போய் வேகமாக ஓட்டுறதுல வந்து அந்த தவறு இல்லை. சாலையில் போகிறது இவ்வளோ வேகமாக போகிறதெல்லாம் வந்து அது வேகமாக போனாரா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் வந்து அந்த குடும்பமே இப்போ வந்து அந்த செய்தியில் நான் படித்ததை பகிர்ந்த செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு மோ ஒரு இது வந்து ஒரு குடும்பமே அழிஞ்சு போனதை நினச்சி அவ்வளோ வேதனை. இதை பகிர்ந்துக்காமல் என்னால் கடந்து போக முடியல.